வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு எந்த மாதிரி விரதத்தை மேற்கொள்ளலாம்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு எந்த மாதிரியான விரதத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னே எழுந்து குளிச்சுட்டு குரு பகவானை வேண்டி அவருக்கு உரிய மரியாதைக்கு உரிய விரதம் மேற்கொள்ளணும். விரதத்தின் போது அடிக்கடி தண்ணீர் அருந்ததை தவிர்த்திடுங்க. மனதில் இறைவனோட திருவுருவம் மற்றும் அவருக்காக இயற்றப்பட்ட பாடல் இதெல்லாம் நினைவில் கொள்ளணுங்க. ஆன்மீக கதைகளை விரதம் மேற்கொள்ளும் நேரங்களில் படிக்கிறது சிறந்ததுங்க. மாலை வேளையில நம் விரதம் மேற்கொண்ட இறைவன் இருக்கும் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி அங்கு தரும் பிரசாதங்களை உண்டு பின் வீட்டிற்கு வாங்க. வீட்டிற்கு வந்து புதிதாக சமைத்த உணவை உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம்.